சென்னி ஓங்குதன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடமையையும் சக்கரப் பொறியொற்றிக் கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனி எந்திருக்குறிப்பே. பறவையேறு பரமபொருடா நீ என்னை கைகொண்ட பின் பிறவி என்னும் கடலும் வற்றிப் பெரும் பதமாகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளி வேகின்றதால் அறிவை என்னும் அமுதவாறு தலைபற்றி வாய் கொண்டதே. எம்மனாய் என் குலதெய்வமே நின்னுடை நாயகனே நின்னுடையனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் யார் பெறுவார்? நம்மன் போலே வீழ்த்தமுக்கும் நாட்டிலுள்ள பாவமெல்லாம் சும்மனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே. கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடலுருகி வாய் திறந்து மடுத்துன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் என்கோலாடி குறுகப் பெறா தடவரைத்தோள் சக்கரபாணி சாரங்கவில் சேவகனே. பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறமெற உழைத்தாற்போல் உன்னை கொண்டு என் ஞாபகம்பால் மாற்றினி உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன் என்னையும் முன்னிலிட்டேன். என்னப்பா என் இருடிகேஷா என் உயிர்காவலனே, உன்னுடைய விக்கிரமம் ஒன்றொழியாமலெல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். மண்ணடங்க மழுவலங்கை கொண்ட இராம நம்பி என்னிடை வந்த பிரான் இனி எங்கு போகின்றதே? பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குல அதிபதி போல் திருப்பொழிந்த சேவடியன் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்றும் உன் வாசகமே. உருப்பொழிந்த நாவினேனே உனக்குறித்தாக்கினையே. தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றுமென் ஜோதி நம்பி. வடதடமும் வைகுந்தமும் அதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்தெட்டு என்பால் இடவகை கொண்டனையே. வேயர்தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் மனத்தே கோவில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயரேற்றை அமரர் கோவை அந்தனர்தம் அமுதத்தினை சாயை போலப் பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே. எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்ற தலைப்பின் கீழ் வடதேசத்து மகான்களுடைய சரிதங்களை நாம் கண்டு கேட்டு அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் இருபத்தி ஆறாவது இந்த வரிசையில் இருபத்தாறாவது மகானாக வருபவர் ஸ்ரீ பீலா பிலாபாய் என்ற ஒரு பெண்மணியார். நான் ஏற்கனவே கூறியது போல் தொண்டர் குழாமில் ஆண் பெண் என்ற பேதம் கிடையாது. அதில் குறிப்பாக வைஷ்ணவத்தில் பெருமாள் ஒருத்தர் தான் புருஷன், மற்ற எல்லாருமே ஸ்திரீகள் தான். ஆண்களாக நாம் உடலளவில் இருந்தால் கூட மனதளவில் நம்முடைய ஆத்மாவை பொறுத்தவரை ஒரு பெண். எப்படி ஒரு பெண் எப்படி கணவனை சந்தோஷமாக அடைவாளோ அதே போன்று பகவானை அடையக்கூடிய ஆத்மா ஒரு ஸ்திரீ ரூபத்தில் இருக்கிறது. அது ஏற்கனவே மீராபாயுடைய கதையில் பார்த்தோம். ஆகவே மெய்யன்பர்களிலே பக்தர் குழாமிலே ஆண் பெண் என்ற பேதம் கிடையாது. யார் மன மனசார ஆத்மார்த்தமாக பகவானை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு வயதோ குல வேற்றுமையோ இன்னும் சொல்லப்போனால் மதங்களை கடந்து கூட நம்முடைய பகவான் அனுகிரகம் பண்ணியிருக்கார். குறிப்பாக பண்டரிநாதன் பாண்டுரங்கன் அனுகிரகம் பண்ணியிருக்கார். இதைத்தான் நம்முடைய வடதேசத்து மகான்களுடைய மகாபக்த விஜயம் என்ற இதில் பார்த்து கொண்டு வருகிறோம். இதிலே இன்று இருபத்தாறாவது இந்த வரிசையில் இருபத்தி ஆறாவது மகானாக வருபவர் பிலாபாய் என்ற பெண்மணி. இவருடைய சரிதம் என்பது மிக விரிவானதல்ல, சுருக்கமான சரிதம்தான் இது. ஆனாலும் ருசிகரமானது. ஒரு சாதாரண ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கக்கூடியவள் கூட பக்தியினால் மகான்கள் வரிசையில் சேர முடியும் என்பதற்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவள். பக்தியினுடைய மேன்மையை மகா கோபாலகிருஷ்ண பாரதி அவர்கள் சொல்லும்போது பக் பக்தி பண்ணி கொண்டிருந்தால் முக்தி பெறலாம், பக்தியினால் இந்த பாரினில் எய்தினும் மேன்மைகள் கேரடி என்றார் பாரதி. பக்தி கொண்டு கொண்டிருந்தால் முக்தி பெறலாம் என்றார் கோபாலகிருஷ்ண பாரதி. பக்தி செய்வதனால் பேரின்ப பெருன்பத்தை பெறுவதை மட்டுமல்லாது சிறந்தொரு வாழ்வை பெற்று வாழ்ந்து பிறகு வானுரை தெய்வத்தில் வைக்கப்படும் என்றார் திருவள்ளுவர். ஆகவே இந்த வகையிலே இன்றைய தினம் பிலாபாயுடைய விருத்தாந்தத்தை நாம் காண்கிறோம். இந்த பிலாபாய் என்பவருடைய பிறப்பு பற்றியோ அல்லது அவருடைய முழு வரலாறு நமக்கு கிடைக்கப் பெறவில்லை. ஆனால் அவரை பற்றி பெருமையாக அந்த பண்டரிபுரத்தை சுற்றி இன்றும் அவரை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் இயற்றிய பாடல்களை. இவருடைய தந்தையார் தாயார் பெயர் கூட தெரியாது. ஆனால் அவர் தந்தையார் ஒரு சிறந்த ஹரிபக்தர். ஆகவே அவர் எப்பொழுது பார்த்தாலும் நாராயணா நாராயணா என்று பெருமாளுடைய பெயரையே சொல்லி கொண்டிருந்ததால் அவரை அந்த ஊர்க்காரர்கள் எல்லோரும் ஹரிபக்தர் என்றே அழைத்தார். அவருக்கு இரண்டு பையன்களும் மூன்றாவதாக பிலாபாய் என்ற பெண் பிறக்கிறார். முதல் இரண்டு பையன்கள் அவ்வளவு தூரம் தெய்வ பக்தியிலே ஈடுபாடு இல்லாமல் தொழில் துறையிலே அவர்கள் சம்பாதிக்கிறது அதிலேயே இருந்தார். ஆனால் மூன்றாவதாக பிறந்த பிலாபாயானவள் தன்னுடைய தகப்பனாருக்கு அவர் சாலி கிராமத்தை எடுத்து பூஜை பண்ணும்போது கூடமாட உதவி செய்வது, பக்தி பாடல்களை பாடுவது, இப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். சதா சர்வகாலமும் பக்தியிலே ஊறி பெருமாளுக்கு சேவை செய்வது, தன்னுடைய தகப்பனாருடைய பூஜை புனஸ்காரங்களில் உதவி பண்ணுறது, இப்படியே இருந்தால் உரிய பருவத்திலே அவருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணம் செய்த உடனே நல்ல பக்தியான பொண்ணு, வீட்டு காரியங்கள்லாம் நல்லா பார்க்குறார் என்ற உடனே மாமனார் மாமியாருக்கு நல்ல பிரியமான மருமகளாக இருந்தால் கணவனுக்கு தொண்டு செய்து மீதி நேரத்தில் இவள் பக்தியிலேயே காலத்தை கழித்தாள். ஒரு இரண்டு வருடங்கள் கழிந்தது. இரண்டு வருடங்களிலே அவருடைய கணவருக்கு நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார். உடனே அவருடைய தகப்பனார் வந்து ஆறுதல் சொல்லி, மாமனார் மாமியாரும் வயசானவர்கள், ஆகவே நீ என்னோடு வாமான்னு அழைத்து கொண்டு போய் விடுகிறார். இவ அதை பற்றி கவலைப்படலை. பகவான் எனக்கு என்ன தலைவிதி எழுதியிருக்கோ அதுதான், ஆகவே இது பகவானுடைய திருவுள்ளம் என்று ஏற்றுக்கொண்டு போய் தகப்பனாருடைய வழக்கம் போல பூஜை புனஸ்காரங்கள் ஈடுபட்டுக்கொண்டு பக்தி பஜனை என்று காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறாள். நாளடைவிலே அவருடைய தகப்பனாரும் தாயாரும் அவர்களுடைய காலம் முடிவடைந்தவுடன் போய் சேர்ந்து விடுகிறார்கள். அப்பொழுது இரு சகோதரர்களுடைய பராமரிப்பிலே அவள் இருக்கிறாள். அவருடைய தமையன்கள் இவளுடைய பக்தி பிடிக்கவில்லை அவளுக்கு. ஏனென்றால் என்ன வினசி,
ஒன்றும் வரலையே.
இதை அப்புறம் நான் போடுறேன், என்னன்னு தெரியல, கோ பேசுகிறேன்.
சரி.
வருதா?
ஆ, அப்போ வருது.
சரி. அவளுடைய பக்தி என்பது அவருடைய தமையனாருக்கு பிடிக்கவில்லை. இந்த சூழ்நிலையிலே இவளை எப்படியாவது விரட்டி விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதில் ஒரு பெரிய சங்கடம் என்னென்னா, இந்த பிலாபாய் பக்தியோடு இருப்பது தான் மாத்திரம் பக்தியோடு இருக்கவில்லை, அவளுடைய பக்தியை பாராட்டி எல்லா வகையான அந்த ஊரில் உள்ளவர்களெல்லாம் இவருடைய பஜனையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஊரே இவளை மெச்சுகிறது. பக்தினா சாதாரணமாக வெறும் பஜனை மாத்திரம் பண்ணால் போகாது, இறைவனுக்கு நிவேதனம் பண்ணுறது. இந்த இந்த விஷயங்கள் அவருடைய தமையன்மார்களுக்கு பிடிக்கவில்லை. ஆகவே இப்படியே இவ இந்த பூஜை பஜனையில் செலவழித்தால் நம்ம காசு பூரா காலியாகிவிடும் என்று நினைத்து இருவரும் தன்னுடைய சொத்தை பங்கை பிரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இவளுக்கு சொத்தை பற்றி கவலை இல்லை, பிரித்து கொள்ளுங்கள்டா எல்லா சொத்தையும் இந்த இரண்டு சகோதரர்களும் பிரித்து கொண்டார்கள். இவ தனியாக ஒரு இடத்துக்கு போய்விட்டால், இவ இப்போ இவருடைய நினைப்பு என்னன்னு கேட்டால், நமக்கு சொத்து வேண்டாம், தகப்ப தன்னுடைய பெற்றோருடைய ஆஸ்திகளெல்லாம் வேண்டாம், ஆனால் தன்னுடைய தகப்பனார் பூஜை செய்த அந்த சாலிகிராம மூர்த்தி மாத்திரம் கிடைத்தால் போதும், ஏதோ பக்தி பண்ணி நம்ம பஜனை பண்ணி கொண்டு நம்முடைய காலத்தை ஒப்பேற்றி விடலாம் என்று நினைக்கிறாள். ஆகவே தன்னுடைய இளைய சகோதரனிடம் ஆள் அனுப்புகிறார். இளைய சகோதரனிடம் ஆள் அனுப்பி இளைய சகோதரனிடம் அனுப்பி அங்கே என்னுடைய அப்பாவுடைய பூஜை சாலிகிராமூர்த்தி உங்க உன்னிடம் இருக்கிறதா, எனக்கு கொடுத்து அனுப்பு என்று கேட்கிறாள். அவன் என்னிடம் இல்லை என்று சொல்லிவிடுகிறான். பெரிய சகோதரன்கிட்ட கேட்டால் அவனுக்கும் கொடுக்க இஷ்டம் இல்லை. ஏன்னா இதை கொடுத்தா இவ இதுலேயே இதாக இருக்கா, இவளுக்கு என்ன தான் பண்ணுறா பார்ப்போம் என்று அதை கவலைப்படாமல் விட்டு விடுகிறார்.
இவளுக்கு இவ தினசரி சுவாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு தான் சாப்பிட்டு பழக்கம். பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு ஏதோ இருக்கிறத அவளுக்கு ஊரார்களும் உதவி பண்ணார்கள். கிடைச்ச சாப்பாடை அரிசியை வடித்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு பஜனையெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அதை சாப்பிடுவாள். இப்போ சுவாமிக்கு பூஜை பண்ணாமல் நம்ம எப்படி சாப்பிட்றது என்று உபவாசம் இருக்க ஆரம்பித்தாள். ஐந்து நாட்கள் தொடர்ந்து உபவாசம் இருக்கிறாள். ஐந்தாவது நாள் இவள் தன்னுடைய நிலையை மறந்து மயங்கி விடுகிறாள். அப்பொழுது இவளுடைய கனவிலே சங்கசக்கரதாரியாக பெருமாள் காட்சி தருகிறார். அம்மா, உன்னுடைய பக்தியை நான் பாராட்டுகிறேன். நீ இந்த உலகத்திலே நன்றாக வாழ்ந்து என் மீது பாடல்களை பாடி என்னிடம் வந்து சேர் என்று சொல்கிறார். சுவாமி, உங்களை நான் அர்ச்சாமூர்த்தியாக சாலிகிராம மூர்த்தியாக எங்கள் அப்பா பூஜை பண்ணதை நான் தொடர்ந்து பண்ணி கொண்டு வந்தேனே, இப்பொழுது என்னால் முடியவில்லையே என்றார். உன்னுடைய பூஜை பெட்டி உன்னிடம் வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறார். இவள் கண் விழித்து பார்த்தால் இவள் அருகிலே அவர் தகப்பனார் பூஜை செய்த பூஜை பெட்டி இருக்கிறது. உடனே வெளியே போய் பார்க்கிறாள். கதவு பூட்டப்பட்டு இருக்கிறது. யாராவது கொண்டு வந்து வைத்திருப்பார்கள் என்று நினைத்து கொண்டு, இது கண்டது கனவா அல்லது, ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பகவானுடைய திருவிளையாடல்களெல்லாம் நமக்கு கனவு மாதிரி தான் இருக்கும் பல விஷயங்கள். உடனே இவள் போய் கதவை பார்க்கிறாள். கதவு தாளிட்டப்பட்டு இருக்கிறது. யாருமே உள்ள வருவதற்கு தான் அறிகுறி. உடனே உறுதி செய்து கொள்கிறாள், பகவானே நமக்கு நம்முடைய இதை கொடுத்து விட்டாள் என்று. அந்த பகவானுடைய உத்தரவுப்படி அவள் சிறிது காலம் வாழ்ந்து அந்த பூஜை விக்கிரகத்தை வைத்து கொண்டு அந்த பாடல்களை பாடி பாண்டுரங்கனுடைய திருவடியை அடைந்தாள் என்ற அளவோடு மீராபாயுடைய சரிதம் நிறைவு பெறுகிறது. இது மிக மிகச்சிறிய சரிதம்தான் அல்லது அவருடைய கதைதான் என்றாலும், ஒரு சாதாரண குடும்ப பெண்ணாய் இருந்து இளம் வயதிலேயே தன்னுடைய கணவனை இழந்து கூட யாருடைய ஆதரவும் இல்லாத சூழ்நிலையில் பகவானை மனதார துதித்தால் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும், பகவானுடைய காட்சி கிடைக்கும், பகவானுடைய அருளுக்கு பாத்திரமாக முடியும் என்பதை விளக்குவதற்காக இந்த பிலாபாயுடைய சரிதம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அவளுடைய பிறப்பு அல்லது அவளுடைய சிறப்பு, அவள் பாடிய பா ஆனால் அவள் பாடிய பாடல்களை இன்றும் பண்டரிபுரத்தில் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவளுடைய முழு சரிதம் என்பது பெரிய மகான்கள் அளவுக்கு இல்லாவிட்டால் கூட ஒரு சாதாரண பெண்ணாக இருந்தாலும் பகவானுடைய அருளுக்கு பாத்திரமாக முடியும் என்பதை விளக்குவதாக இவருடைய சரிதம் அமைகிறது என்பதை கூறி இந்த சிறிய அளவிலே, அதாவது மூர்த்தி சிறிதினாலும் கீர்த்தி பெரிது என்பது போல் இவர் பெரிய பண்டிதரோ இதோ கிடையாது, ஒரு சாதாரண குடும்ப பெண், சிறு வயதிலேயே கணவனை இழந்தவள். ஆனாலும் பக்தி இருந்தால் முக்தி கிடைக்கும். பகவானை யார் பக்தியோடு நினைக்கிறார்களோ அவருக்கு பகவான் அனுகிரகம் பண்ணுவார் என்ற வகையிலே இவருடைய சரிதம் நமக்கு ஒரு பாடமாக நமக்கு அமைகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுவேரழைத்தனம் சீறி அருளாத இறைவானீதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.